ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகி நமக. அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை குருவாழ்க குருவே துணை. இன்றைய பஞ்சாங்கம் சரத்ருது தட்சிணாயனம் நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் துலாம் மாதம் ஐப்பசி 12ஆம் நாள் 29/10/2025 புதன்கிழமை. வளர்பிறை இன்று அதிகாலை 5:22 மணி வரை சப்தமி, பின்பு அஷ்டமி திதி. இன்று மதியம் 2:18 மணி வரை உத்திராடம், பின்பு திருவோணம் நட்சத்திரம். இன்று அதிகாலை 5:18 மணி வரை திருதி, பின்பு சூலம் நாம யோகம். இன்று அதிகாலை 5:22 மணி வரை வனிசை, பின்பு மாலை 5:27 மணி வரை பத்திரை, பின்பு பவம் கரணம். இன்று காலை 6 மணி வரை சித்த யோகம், மதியம் 2:18 மணி வரை அமிர்த யோகம், பின்பு சித்த யோகம். இன்று மதியம் 2:18 மணி வரை மிருகசீரிஷம், பின்பு திருவாதிரை நட்சத்திரம்.
இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் இன்று மதியம் 2:18 மணி வரை மிருகசீரிஷம், பின்பு திருவாதிரை நட்சத்திரம்.
சந்திராஷ்டம நட்சத்திரம் இன்று மதியம் மிருகசீரிஷம், பின்பு திருவாதிரை.
நேத்திரம் இன்று முழுவதும் ஒரு கண், ஜீவன் இன்று முழுவதும்
அரை வாழ்க்கை. நல்ல நேரம் காலை 9:15 மணி முதல் 10:15 மணி வரை, மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. ராகு மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. குளிகை காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய ராசி பலன்கள். மேசம் பக்தி பெருகும். ரிஷபம் பரிசுகள் கிடைக்கும். மிதுனம் பய உணர்வு ஏற்படும். கடகம் பகை உணர்வு ஏற்படும். சிம்மம் பரிவு உண்டாகும். கன்னி பாராட்டுக்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். துலாம் பிரீதி உண்டாகும். விருச்சிகம் ஓய்வு கிடைக்கும். தனுசு தனவரவு உண்டாகும். மகரம் தடங்கல்கள் உருவாகும். கும்பம் வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கும். மீனம் இனிமையான சொற்களை சொல்வீர்கள். இன்றைய தின சிறப்புகள். இன்று அஷ்டமி திதி. ஸ்ரீ பைரவரை வழிபாடு செய்ய கர்ம வினைகள் குறையும். திருவோணம் நட்சத்திரம். இன்று ஸ்ரீ ஹயக்ரீவரை வழிபாடு செய்ய அறிவு, ஞானம், புத்தி கூர்மை, மென்மை அடையும். இன்று சாந்தி பூஜைகள் செய்வதற்கு நல்ல நாளாகும். அபிஷேகம் செய்வதற்கு சிறந்த நாளாகும். நந்தவனம் அமைக்க இன்று நல்ல நாளாகும். கடன்கள் அடைப்பதற்கும் இன்று நல்ல நாளாகும். இந்நாளில் உங்களது வாழ்வில் எல்லா நன்மைகளும் மகிழ்ச்சியும் வெற்றிகளையும் கிடைக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்வோம். மேலும் ஜோதிட தகவலுக்கு திருப்பூர் சகோதரிகள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நான் உங்கள் ஜோதிடர் ஸ்ரீமதி கவிதாசக்திவேல், திருப்பூர் மாவட்டம். எனது தொலைபேசி எண் 9751849308 என்ற எண்ணிற்கு ஜாதக பலன்கள் நேரிலும் ஆன்லைனிலும் பார்க்கப்படும். ஜாதக நோட்டு எழுதி தரப்படும். மேலும் எண் கணிதம் வாஸ்துவும் பார்க்கப்படும். ஜோதிட வகுப்புகள் சார்ந்த விளக்கங்களுக்கும் ஜோதிடம் படிக்க விரும்பும் மாணவர்களும் மேலும் ஜோதிட கருத்தரங்கில் பேசுவதற்கான யூடியூப் மூலமாக உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய கருத்துக்களை பரிமாறுவதற்கு யூடியூப் சேனலில் பேசுவதற்காகவும் நீங்கள் எங்களை அணுகலாம். வாழ்க வளமுடனும் நலமுடனும். நன்றி, வணக்கம்.